அருளாளர்கள் ஆயிரம்ங்கிற அந்த புத்தகம் இது 3 பாகமாக, அஸ்வினிலிருந்து ஆயில்யம் வரைக்கும் ஒரு புக்கு முதல் பாகம், ரெண்டாவது பாகம் வந்து மகத்திலிருந்து கேட்ட வரைக்கும் ஒரு பாகம் ரெண்டாவது பாகம், மூணாம் பாகம் மூலத்திலிருந்து ரேவதி வரைக்கும். மிக அருமையான புத்தகத்தை முதல்ல நான் வாசிச்சு முடிச்சிருவேன், அது சந்தேகம் இல்லை. அருளாளர்கள் 1000 பாகம் 1, 2, 3.
அருளாளர்கள் 1000. ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.
நரம்பு தளர்ச்சியை போக்கும் முள்ளங்கி. காய்கறிகளை உணவுல சேர்த்துக்கலாமா வேணாமா அப்படின்னு நிறைய பேர் வந்துட்டு ஒதுக்கி வைக்கிறது உண்டு. காய்கறிகளை உணவுல சேர்த்து கொள்ளாம துரித உணவுகள்லயே மக்கள் நிறைய ஆர்வமும் காட்டிட்டு இருக்காங்க. இதன் காரணமா உடல் உபாதைகளுக்கு ஆளாக போகும். அதனால ஆரோக்கியமா வாழணும் அப்படின்னா ஒரே வழி காய்கறிகள் தான். அதுலயும் முள்ளங்கி சாப்பிட்றதால நம்மளுடைய ஆரோக்கியம் பல மடங்கு மேம்படுது. நம்ம ஆரோக்கியமா இருக்கிறது மட்டும் இல்லாம உடல் நலம் பற்றிய பயம் இல்லாமலும் வாழ முடியும். முள்ளங்கியில நார்ச்சத்து, பொட்டாசியம் போன்ற உடலுக்கு அத்தியாவசியமான பல ஊட்டச்சத்துக்கள் காணப்படுது. இத உங்களுடைய உணவிலும் சேர்த்து வர உடல் எடை குறைக்கிறது முதல் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது வரைக்கும் ஏராளமான நன்மைகளை பெற முடியும். காய்கறிகள்லேயே விட்டமின் சி, கால்சியம், பாஸ்பரஸ் அதிக அளவுல இருக்கிறது முள்ளங்கியில தான். முள்ளங்கி தரக்கூடிய 8 ஆரோக்கிய நன்மைகளை ஒவ்வொன்றா இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாமா? முள்ளங்கியில அதிக அளவு விட்டமின் சி நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்துது. இதை உணவுல சேர்த்துட்டு வர சளி, இருமல் போன்ற பிரச்சனைகள், பல உடல்நல பிரச்சனைகளை தடுக்க முடியும். இது ஃப்ரீ ரேடிக்கலின் சேதத்திலிருந்து உடலை பாதுகாக்குது. அதோட இளம் வயதிலேயே ஏற்படக்கூடிய வயது முதிர்வையும் தடுக்குது. முள்ளங்கியில நிறைந்திருக்கக்கூடிய நார்ச்சத்து செரிமான மண்டலத்துக்கு ரொம்பவே நல்லது. இது செரிமான செயல்முறையை மேம்படுத்தவோ மல இயக்கத்தை எளிதாக்கவும் உதவுது. இது மூலியமா உடல் பருமன், வாயு, குமட்டல் போன்ற பல பிரச்சனைகளை தடுக்க முடியும். முள்ளங்கியில புற்றுநோயை எதிர்க்கக்கூடிய பண்புகள் அதிகமா இருக்கு. இதுல இருக்கக்கூடிய சேர்மங்கள் புற்றுநோய் மற்றும் கட்டிகளின் வளர்ச்சியை தடுக்குது. இதை தினசரி உணவுல சேர்த்துட்டு வர ஒரு சில புற்றுநோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் குறையுது. முள்ளங்கியில நிறைஞ்ச நீர்ச்சத்து நம்மளுடைய நாள் முழுவதும் நீரோற்றமா நம்மளுடைய உடலை வச்சுக்க உதவுது. இத சாலட் வடிவிலையும் சாப்பிடலாம். முள்ளங்கியை சாப்பிடும்போது நீங்க நாள் முழுவதும் சுறுசுறுப்பா செயல்பட முடியும். வயிறு மற்றும் கல்லீரலின் ஆரோக்கியத்தை பராமரிக்க உடல்ல இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றணும். அதுக்காக இந்த முள்ளங்கி போன்ற காய்கறிகள் ரொம்பவே பயனுள்ளதா இருக்கு. இது ரத்தத்துல ஆக்சிஜன் விநியோகத்தை அதிகரிச்சு உடல்ல இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்ற உதவுது. உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்க முள்ளங்கிய தங்களுடைய தினசரி உணவுல சேர்த்துக்கலாம். இது உங்களை நீண்ட நேரத்துக்கு நிறைவா வச்சிருக்கும். இது மூலியமா தேவையற்ற கலோரிகள் உட்கொள்ள அளவை கட்டுப்படுத்த முடியும். முள்ளங்கிய உணவுல அதிகம் சேர்க்கறதால உடல்ல தாதுபலம் அதிகரிக்கும். சிறுநீரகத்துல சேரக்கூடிய கற்களை கரைச்சிரும். நரம்பு தளர்ச்சியை போக்கி உடலுக்கு அதிக சக்தியை கொடுக்கும். வயிற்று வலி, வயிற்று எரிச்சல் ஏற்பட்டா முள்ளங்கியை சாப்பிட்டா குணமடையும். முள்ளங்கிய அவ்வப்போது சமைத்து சாப்பிட்டு வர்றது தொண்டை சம்பந்தப்பட்ட வியாதிகள் நீங்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். முள்ளங்கிய தட்டி சாறெடுத்து அதிகாலையில வெறும் வயிற்றுல குடிச்சு வந்தோம்னா கல்லடைப்பு வியாதி குணமாகும்.
முள்ளங்கியில இருக்கக்கூடிய ஃபைட்டோ நியூட்ரியன்ஸ், தாது சத்துக்கள், விட்டமின்கள் போன்றவை புற்றுநோய்க்கு எதிராக போராடக்கூடியதா இருக்கு. 8.50 முதல் 100 கிராம் வரையிலையும் முள்ளங்கியை எடுத்து சாறு பிழிந்து குடிச்சு வர சிறுநீர் தாராளமா இறங்கும். இப்ப இந்த முள்ளங்கி சாறை எப்படி எடுக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்துல வெட்டி வச்சிருக்கக்கூடிய முள்ளங்கியை போட்டு நீர் விட்டு நல்லா கொதிக்க வச்சு அதுல மிளகு, சீரகம் ஒரு சிட்டிகை அளவு சேர்த்து வடிகட்டி ஒரு டம்ளர் அளவு முள்ளங்கி சாறு சாப்பிடலாம். தேவைப்படக்கூடியவங்க கொஞ்சம் உப்பு கூட இதுல சேர்த்துக்கலாம். முள்ளங்கி சாறு குடிக்கிறதால சிறுநீரை பெருக்கும், நீர் கோர்வை அப்படிங்கிற உடல் வீக்கத்தை குறைக்கும். காலை மாலை வெறும் வயிற்றுல குடிச்சு வந்தா வாத நோய், உடல் நரம்பு வலி, காச நோய், தலைவலி, மயக்கம், ஆஸ்துமா போன்றவை குணமாகும். கர்ப்பிணி பெண்கள் குடிச்சு வந்தா குழந்தை பேறு எளிதாகும், சிறுநீர் மிகுதியும் கழியும், அதே போல கை கால் வீக்கமும் வராது.
அருளாளர்கள் ஆயிரம்ங்கிற அந்த புத்தகம் இது 3 பாகமாக அஸ்வினியிலிருந்து ஆயில்யம் வரைக்கும் ஒரு புக்கு முதல் பாகம், ரெண்டாவது பாகம் வந்து மகத்திலிருந்து கேட்ட வரைக்கும் ஒரு பாகம், ரெண்டாவது பாகம், மூணாம் பாகம் மூலத்திலிருந்து ரேவதி வரைக்கும். மிக அருமையான புத்தகத்தை முதல்ல நான் வாசிச்சு முடிச்சிருவேன், அது சந்தேகம் இல்லை. அருளாளர்கள் 1000 பாகம் 1, 2, 3.
அருளாளர்கள் 1000. ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.